அன்பான இனிய உறவுகளே, இங்கே தமிழ்ச்செல்வி குரலை கேட்டு ஓடி வர்றாங்க. இங்கே தானே தமிழ்ச்செல்வி கிடச்சிருச்சு மருந்துன்னு சொன்னாலே அப்படின்னு வராரு. அதுக்கு முன்னாடி இங்கே போஸ் என்ன பண்ணுறான், அவங்கள தலையால் அடிச்சுட்டு அந்த மருந்தை எடுத்துகிட்டு ஓடிடுறான். அவங்க போனதுக்கப்புறம் இங்கே மயங்கி கிடக்குறாங்க. இங்கே தானே பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. கடைசியாக பார்த்துடுறாரு. சேது தமிழை பார்த்த கையோட துடிச்சு போறாரு. தமிழ் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு சேது என்ன பண்ணுறாங்க, தலையில் எடுத்து வைக்கிறாங்க. தமிழ் தமிழ் இங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் தண்ணியெல்லாம் தெளிக்கிறாரு. மண்டையெல்லாம் அப்படியே ரத்தமாக இருக்குது. என்ன தமிழ், என்ன ஆச்சு? யாரோ என்னை அடிச்சிட்டாங்க, யாரோ என்னை அடிச்சிட்டாங்க, நான் எடுத்துட்டேன், அந்த மருந்தை எடுத்துட்டேன்னு உங்ககிட்ட சொன்னேன். ஆமாம், என் காதில் விழுந்துச்சு, மருந்து கிடச்சிருச்சுன்ட்டு. அதுக்குள்ளே யார் என்ன பண்ணியிருப்பா, யார் அடிச்சிருப்பா தெரியலையே அப்படிங்கிறாங்க. அப்படியே மண்டையிலேருந்து ரத்தமாக வடியுது. இருமா இருமா அப்படின்னு தலையில் ஒரு துணி எடுத்து கட்டி விட்டுறாரு. கட்டிட்டு இங்கே பாரு நான் இருக்கேன், வா வீட்டுக்கு போவோம் அப்படிங்கிறாங்க. இல்லைங்க மருந்து இங்கே தான் என் கையில் இருந்துச்சு, இங்கே தான் கிடக்கும் அப்படிங்கிறாங்களே. ஏய் உன்னை அடித்தவன் யாரோ எடுத்துட்டான், அப்புறம் எப்படி நீ கிளம்பு அப்படிங்கிறாரு. எங்க யாருங்க எடுத்திருப்பா, யாருன்னு தெரியல, வா நம்ம போவோம் அப்படின்னு சேது கூப்பிட்றாங்க. இல்லை நான் அதை எடுக்காம நான் இங்கே போக மாட்டேன், அங்கே மாமா உயிரை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லல. சேதுக்கு அப்படியே ஒரு மாதிரியா புல்லரிக்குது. இப்படி நம்ம மேலே குடும்பத்து மேலே இவ்வளோ அக்கறையாகவும் பாசமாக இருக்காளே அப்படின்னு நினச்சிட்டு, நீ வா யாரோ எடுத்துட்டாங்க நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் இங்கே இருக்க வேணாம் அப்படின்னு கூட்டிகிட்டு வர்றாங்க. இங்கே பார்த்தா அதுக்குள்ள நல்ல பிள்ளை நாயினாரு தூத்துக்குடி வெங்காயம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி போயிட்டு போஸு கொண்டே கொடுத்துட்றாங்க. கொடுத்த கையோட எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. கடக்கு மடக்கு கடக்கு மடக்குன்னு குடிக்குதுங்க எல்லாம். குடிச்சிட்டு உயிர் பொழைச்சிடுறாங்க. எப்பா டே முளை முளமாக சுத்துறீங்கடா பூவை காதில் அப்படின்னு தான் தோணுது. டைரக்டரே உங்களை தான் சொல்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா போஸு உன்னை தெரியாமல் அனுப்பிவிட்டேன்ப்பா, நீ எவ்வளோ நல்லவனா இருக்கிற, என் உயிரை காப்பாற்றிட்டப்பா அப்படி ராஜாங்க அப்படி சொல்கிறாங்க. அடுத்து எல்லாருமே போஸை பார்த்து பாராட்டுறாங்க. சந்தோஷம் தாங்கலை ஈஸ்வரிக்கு. பார்த்தீங்களா என் பிள்ளை எவ்வளோ நல்லது பண்ணியிருக்கான், இப்பாவது என் பிள்ளைய புரிஞ்சுக்கங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா டாக்டர் வந்து உங்களுக்கு நல்லா ஆயிடுச்சு, கியூர் ஆயிடுச்சு அப்படி இப்படிங்கிறாங்களா. அடுத்து பார்த்தா எங்கே இந்த சேதுவின் தமிழையும் காணோம், அது எங்கே போய் நேரம் அலையுதுகளோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்துலையும் பார்த்தீங்களா இப்படி பேசுதுங்க. அவங்க ஆத்தாளு அவங்க தங்கச்சி இங்கே சாவித்திரி எல்லாம் கரெக்டாக அப்படியே தாங்கி தாங்கி கூப்பிட்டு வராங்க. என்னையா என்னையா ஆச்சு அப்படின்னு பாட்டிலேருந்து எல்லாரும் கேட்க அப்போ தான் பார்க்குறாங்க. அப்போ தான் சரியாயிடுச்சா அம்மா, நீங்களும் சரியாயிட்டீங்களா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்க, எங்களுக்கு சரியாயிருச்சு. சரியாயிடுச்சா, எப்படி அந்த மருந்து நாங்கள் எடுத்தோம் அங்கேயில கிடந்துச்சு, இன்னும் இங்கே வரலையே, அதுக்குள்ளே உங்களுக்கு எப்படி சரியாயிடுச்சு அப்படின்னு இங்கே சேது கேட்க, அதெல்லாம் நீ பயப்படாதப்பா, என் புள்ள கொண்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, உங்க புள்ள கொண்டாந்தானா யாரு அப்படிங்கல, நான் தான் அப்படின்னு போச சொல்ல செம்ம காண்டாகிறாரு. அப்படியே பாக்குறாங்க. ஆமா என்ன தலையில கட்டு அப்படின்னு அப்பதான் வந்து கேட்க, யாரோ ஒரு புறம்போக்கி மண்டையில அடிச்சுட்டு போயிட்டான் அப்படின்னு இங்க தமிழ்ச்செல்வி சொல்ல அப்படி வேகமா சொல்ல போறாரு சேது. டக்குன்னு கையை தடுத்துறாரு. தடுத்துடுறாங்க தமிழ்ச்செல்வி. வேணாம் அப்படின்னு. என்ன தமிழ் இப்ப சொல்லி ஆகணும் அப்படிங்கிறாங்க. இதை சொன்னா மட்டும் நம்ப போறாங்களா, நம்ம எடுத்தோம்னு சொன்னா ஏன் இப்படி பொய் சொல்றீங்க, என் புள்ள மேல உயிரை காப்பாத்திருக்கான்னு நாடகம் ஆடுவாங்க, பரவாயில்ல விடுங்க அப்படிங்கிறாங்க. என்ன தமிழ் சொல்ற, வேணாம் மாமா, நம்ம எடுத்தது நம்ம மனசாட்சிக்கு தெரியும், நமக்கு தேவை நல்ல பேர் எடுக்கிறதுக்கு இல்லை, நம்ம மாமா உயிரையும் எல்லார் உயிரையும் காப்பாற்றணும், அதை இப்போ காப்பாத்தியாச்சு, எப்படியோ என்னை அடித்தாலும் அந்த மருந்தை கொண்டாந்து சேர்த்துட்டான்ல, அது வரைக்கும் சந்தோஷம், விடுங்க அப்படிங்கிறாங்க. அப்படியே தமிழ்ச்செல்வி சேது பார்க்குறாரு. எவ்வளோ நல்லவளா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி தமிழ், நான் எதுவும் சொல்லலை போதுமா அப்படிங்கிறாரு சேது. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் நல்லா ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. சரி நம்ம போவோம், கிளம்புவோம், இனிமேல் இங்கே இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் இங்கே தமிழ்ச்செல்விக்கு என்ன இப்படி இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கட்டு போடுறாங்க, ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணுறாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டியாப்பா அப்படின்னு கேட்குறாரு. அப்பத்தா கேட்குறாங்க, எல்லாருமே கேட்குறாங்க. ஆமாப்பத்தா ஆமாப்பா அப்படிங்கிறாங்க. எப்படியோப்பா உன் தம்பி வந்து எங்களை காப்பாற்றிட்டான் அப்படிங்கிறாங்க. அப்படியே பார்க்குறாரு. பேசாமல் இருங்க அப்படிங்கல கிளம்புறாங்களா. போஸ் அப்படி நிற்கல, என்னடா நிற்கிறேன் வா அப்படின்னு ராஜாங்க கேட்க, இல்லை பெரியப்பா நான் தான் வரக்கூடாது. ஆடே என் உயிரே நீ காப்பாற்றிருக்க, பணம் காசு பொருள் போனால் போயிட்டு போகுதுடா, நீ வா நம்ம கூட அப்படின்னு சொன்னோன்னா சந்தோஷம் தாங்கலை. அப்படியே அவ்வளோ ஒரு சந்தோஷம் ஆத்தாளுக்கு மயனுக்கும். பார்த்தா மலர் பிள்ளை வீட்டில் இருக்குல்ல, அதை நினச்சி தான் உங்களை வீட்டுக்குள்ளே சேர்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி அப்பத்தாவும் ஒன்றும் சொல்லலை. அப்போ எல்லாரும் கிளம்புறாங்க. அப்படியே போஸு முறைச்சி பார்க்குறான். டக்குன்னு கையை பிடிக்கிறாரு சேது. ஏண்டா புறம்போக்கு நாயே, பொறுக்கி நாயே, எல்லா கேப்ஸ் மாதிரி வேலையும் பார்த்துட்டு இப்போ நல்ல பிள்ளை மாதிரி நடிக்கிறியா அப்படிங்கல. என்ன நான் பண்ணேன், என்ன நான் பண்ணேன், டே டே அடங்குடா, என் பொண்டாட்டியை அடிச்சுட்டு அவள் கையில் நீ பறிச்சுட்டு வந்தது எல்லாம் எங்களுக்கு தெரியும்டா. அப்படியே தூக்கி வாரி போடுது போஸுக்கு. நான் என்ன பண்ணேன், நான் கஷ்டப்பட்டு போய் எடுத்துகிட்டு வந்தேன். நாங்கள் தேடுவோமா, இவங்க எடுத்தாந்து கொடுத்து நல்ல பேர் எடுப்பாரான். இங்கே பார், இப்போ கூட நான் போட்டு கொடுத்துருப்பேன் உன்னை பற்றி, ஆனால் தமிழ்ச்செல்வி தான் வேணான்னு சொல்லிட்டா. போயிட்டு போகுது, மலரக்கா இருக்காங்க, வீட்டுக்கு வந்து இருக்கட்டும் அப்படின்னு அவள் சொன்னான். இன்னியாவது நீ திருந்துவ, திருந்தட்டும் அப்படிங்கிறது அவளோட நோக்கம். எப்படியோ உயிரை காப்பாற்றிட்டில்ல, அதுக்காகத்தான் அவளும் உன்னை விட்டு கொடுத்துட்டா. எதுவும் சொல்ல வேணாம்னு மன்னிச்சிட்டா. ஆனால் இனிமேலாவது நீ திருந்தாமல் இருந்தேன்னு வச்சுக்கயேன், இப்போவும் நீ என் தம்பி திருந்தனுங்கிறக்காகத்தான் நாங்கள் ரெண்டு பேரும் வாயை திறக்கலை, அதை நீ காப்பாத்திக்கோ அப்படிங்கிறாங்க. விட்டதுடா போதுண்டா சாமிங்கிற மாதிரி, அலா அண்ணே அப்பெல்லாம் இல்லைண்ணே, ஒன்றும் இல்லைண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுறாரு. அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறான். பார்க்குறாங்க சேதுவும் தமிழும் பார்க்குறாங்க. விடு தமிழ், என்ன பண்ணுறது, இதெல்லாம் திருந்தாத ஜென்மம் அப்படின்னு சொல்லிட்டு வேனில் ஏறிடுறாங்க. கடைசியாக தாங்க உட்காந்துருக்காங்க நம்ம தமிழ்ச்செல்வியும் சேதுவும். அப்படியே தமிழ்ச்செல்வி ஒரு மாதிரியாக வர்றாங்க. நீ சாஞ்சுக்கோ தமிழ், என் மேலே சாஞ்சுக்கோ மாமா அப்படிங்கிறாங்க. நீ சாஞ்சுக்கடா அப்படிங்கல. நீ கவலைப்படாத தமிழ், உனக்கு இந்த குடும்பத்தில் நல்ல பேர் கிடைக்குதோ இல்லையோ, என் மனசுல நீ இருக்கிற, இனிமே மாமா உன் மேலே உயிராக இருப்பேன், என்னை மன்னிச்சிரு தமிழ் அப்படிங்கிறாங்க. மாமா அப்படிங்கிறாங்க. ஆமாடா நான் இருக்கேன்டா, நீ எதுக்கும் பயப்படாத அப்படின்னு தோளில் சாச்சுக்கிறாங்க. தமிழ்ச்செல்வி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மாமா உயிரை காப்பாத்துறது நம்மளால அப்படிங்கிட்டு அவங்க நினைச்சாலும் நினைக்காட்டியும் அவங்க உயிரை காப்பாத்திட்டோம், அதை விட இவங்களோட பாசம் அன்பு கிடைக்குதோ இல்லையோ, அதை விட பெருசா என் புருஷனோட காதல் நம்ம கிடைச்சிருச்சு, இதை விட என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அத்தா அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறாங்க. அப்படியே அப்பத்தா திரும்பி பார்க்குது. ஐயோ ரெண்டு பேரும் ஒன்றாயிருச்சுங்க, சூப்பர் அப்படின்னு அப்பத்தா ரொம்ப சந்தோஷம். எப்படியோ காட்டுக்குள்ளே போய் அந்த காட்டுச்சி அம்மன் இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிருச்சு. போன 8 மாதத்துக்கு முன்னாடி சேர்த்து வச்சிச்சு, இப்போ இருக்க சேர்த்து வச்சிருக்கு அப்படின்னு மனசுல நம்ம நினைக்கிறோம். ஆனால் கதை பிரகாரம் ஒரு 4-5 மாதம் தாங்க வருது. தமிழ்ச்செல்வி வயிற்றுல 4 மாதம் தானே இவங்க காமிக்கிறாங்க. ஆனால் 8 மாதம் ஆச்சுங்க இதே காட்டுக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் வந்து. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.